அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த கால வேளையில் உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். நீ போன எவ்விடத்திலும் உன்னோடே இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரனாகிய தாவீதோடு கூட ஆண்டவர் பேசுகிறதான வார்த்தை இது. எல்லா பெரியவர்கள் மத்தியில சத்துருக்களுக்கு முன்பதாக உன் நாமத்தை நான் கனப்படுத்திருக்கிறேன், உன் நாமத்தை நான் பெருமைப்படுத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதற்காக இந்த வசனத்தை ஆண்டவர் சொல்லுகிறார்? என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய வாழ்க்கையில பல பாடுகள் வந்தது, பல போராட்டங்கள் வந்தது. சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய வாழ்க்கையில பல போராட்டங்கள், பல உபத்திரவங்கள், பல பிரச்சனைகள் வந்தது. ஆனாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் சங்கீதக்காரனோடு இருந்து ஆண்டவர் தாவீதை காப்பாற்றி வந்தார். அது மாத்திரமல்ல, சத்துருக்கள் சங்கீதக்காரனுடைய பெயரையே இல்லாதபடிக்கு செய்யும்படியாக நினைத்த பட்சத்தில் ஆண்டவர் சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜாவை காப்பாற்றினது மாத்திரமல்ல, சத்துருக்களுக்கு முன்பதாக சங்கீதக்காரனுடைய பெயரை கனப்படுத்துகிறார், உயர்த்துகிறார். காரணம் என்னங்க? கர்த்தருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் சமாதானம் இல்லாமல் அலையாதபடிக்கு அவர்களுக்கு ஒரு ஸ்திரமான நிலையான சூழ்நிலையில் அவர்களை வழி நடத்தும்படியாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எட்டாவது வசனத்தை வாசிப்பீர்களேயானால் ஆண்டவர் சங்கீதக்காரனாகிய தாவீதோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த உன்னை ஜனங்களுக்கு அதிபதியாக கொண்டு வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமை அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த சங்கீதக்காரனாகிய தாவீதை எதற்காக ஆண்டவர் அதிபதியாகணும்? எதற்காக சத்துருக்களுக்கு முன்பதாக அவரை பாதுகாத்து அவரை ரட்சித்து அவருடைய பேரை கனப்படுத்தணும், பெருமைப்படுத்தணும்? கர்த்தருடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை நிலைநாட்டி அவர்கள் வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை கொண்டு வரும்படியாகத்தான் சங்கீதக்காரனாகிய தாவீதை ஆண்டவர் காப்பாற்றி உயர்த்தி வைத்தார். இந்த கால வேளையில இந்த வசனங்களை கேட்கிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் பெயரை கெடுக்கும்படியாக அநேக பேர் முயற்சித்திருக்கலாம். உங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கும்படியாக, உங்களை சங்காரமாக்கும்படியாக எத்தனையோ உங்களுக்கு விரோதமான திட்டங்களை கொண்டு வந்து நீங்கள் இருக்கிற இடமே இல்லாத பண்ணும்படியாக உங்களுக்கு விரோதமாய் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இப்பொழுது ஒரு கேள்வி, எதற்காக ஆண்டவர் சத்துருக்களுக்கு முன்பதாக உங்களை காப்பாற்றணும்? உங்கள் பேரை எத்தனை பேர் கெடுக்க பார்த்தாலும் உங்கள் பேரை கனம் பண்ண ஆண்டவர் எதற்காக தீர்மானிக்கணும்?
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவருக்காக சாட்சியாக நீங்கள் நிற்கும்படியாகத்தான். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிப்பீர்களேயானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கட்டளையை சீஷர்களுக்கு கொடுத்தார். உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லி இன்றைக்கும் அந்த கட்டளையை உனக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எத்தனையோ பேர் சமாதானம் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறாங்க. எத்தனை பேர் நம்பிக்கை இல்லாமல், எத்தனை பேர் தற்கொலை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க, எத்தனை பேர் நரகத்தின் பாதையில ஆண்டவரை அறியாமல் அழிவின் பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொண்டு வரும்படியாகத்தான், அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாகத்தான் இன்றைக்கு உன்னையும் என்னையும் கர்த்தர் காப்பாற்றி இருக்கிறார். சத்துருவானவன் என்னத்தான் நம்முடைய பெயரை கெடுக்கும்படியாக அவன் தீர்மானித்தாலும் நம்முடைய பெயரை கர்த்தர் கனம் பண்ணி வைத்திருக்கிறதற்கு ஒரே ஒரு காரணம், அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக. இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, எத்தனையோ வகைகளில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், உங்களை காப்பாற்றிருக்கிறார், உங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார், உங்களை நன்மையினால் நிறைத்திருக்கிறார். ஆனால் அவருடைய சுவிசேஷத்தை நீங்கள் அறிவிக்கிறீங்களா? அவருடைய சுவிசேஷத்தின் வேலையை நீங்கள் செய்கிறீங்களா? அடுத்தவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை பறைசாற்றுகிறீங்களா? அடுத்தவர்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நீங்கள் சொல்லுகிறீர்களா? ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். இன்றைக்கே ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பேரை பெருமைப்படுத்தி எல்லா ஜனங்களுக்கு முன்பதாக உங்களை சாட்சியாக நிறுத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் என் அன்பு சகோதர சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த வசனத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறேன் இந்த தேவனுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், இவர்களை பலப்படுத்தும். ஆம் ஆண்டவரே, எத்தனை பேர் என்னத்தான் சத்துரு இவர்களுடைய பெயரை கெடுக்க பார்த்தால், இவர்கள் இல்லாமலேயே போகும்படியாக சங்காரமாக்கும்படியான திட்டங்களை கொண்டு வந்தாலும் இவர்கள் பெயரை கனப்படுத்துவீராக, இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. காரணம், இவர்களை நீர் உம்முடைய சுவிசேஷ பாதையில் உபயோகியும், இவர்களை உம்முடைய நற்செய்தி அறிவிப்பின் பாதையில் உபயோகியும், இவர்கள் தேவைகளை சந்தியும். தாவீதை ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த சூழ்நிலையிலிருந்து அரசனாக நீர் மாற்றினீரே, ஜனங்களுக்கு அதிபதியாக மாற்றினீரே. இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தும், இவர்களை நன்மையினாலே திருப்தியாக்கி எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாக சாட்சியாக மென்மேலும் உயர்த்தும். அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.